உங்களுக்கு இருக்கு, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. எதுமா கேமரா இதுதானா? அ- அங்கேயா? ஓ, நீங்க வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்க வராம இருக்க மாட்டேங்கிறீங்க. சார் கேமரா பார்த்து பேசுறேன் சார். இந்த கேமரா இல்ல? ஓகே,
திருமிகு அகிலா
ரெண்டு வார்த்தை பேசுனா முடிஞ்சிடும். நான் வந்துட்டு பேசலைன்னா நல்லா இருக்காது. இது இந்த இதை வந்துட்டு இப்ப அம்மா ஓரம் ரெண்டே வார்த்தை மட்டும். ஆ, இல்லைம்மா, பாவம் எல்லாம் பசிக்குது இல்லை, எல்லாம் பசிக்குது இல்லை சார். எல்லாம்
இல்ல நீங்க பேச
என்ன பேச வேணான்ட்டாங்க, அதனால நன்றி. நான் பே- நான் இல்லை, நான் பேசல சார். இல்லை இல்லை, பரவாயில்ல, டைம் தான் பார்க்குறேன் எல்லாருடைய இதுக்காகவும். ஏன்னா முக்கியமாக நம்ம எதிர்பார்த்துருக்கிறது, நானே எதிர்பார்த்துருக்கிறது அருமைக்குரிய அஹ், சீமான் அவர்களுடைய பேச்சை பா கேட்கணுன்ட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆகவே அவர் இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவர் அடிக்க போகிற அடியை பார்த்து மயங்கணுன்றதுக்காக காத்திருக்கிறேன். உங்கள்படியே, உங்கள் கொள்கைப்படியே, உங்கள் ரூல் படியே நீங்கள் வாங்க.
சார் ஆக்சுவலி நல்ல பிளானிங். என்கிட்ட எதுவும் இல்லைம்மா பெருசாக பேச, நன்றி மட்டும் தான் சொல்ல போறேன்னாரு. அதை தான் இப்போ சார் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ மயிலாஞ்சி படத்துடைய இசைத்தட்டை திருமிகு அகிலா பாலு மகேந்திரா அவர்களும் திரு gangai amaran அவர்களும் வெளியிட மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பழக்குழுவினர் இணைந்து பெற்றுக்கொள்வார்கள்.
எழுத்தாளர் சங்க, திரைப்பட எழுத்தாளர் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மேலே வாங்க.
எழுத்தாளர் சங்கம் எழுத்தாளர் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். டாக்டர் அர்ஜுன் பிரசன்ஸ் மயிலாஞ்சி படத்துடைய இசை வெளியீட்டு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் அர்ஜுனன் அவர்கள் தயாரிப்பில், இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில், இயக்குனர் அஜயன் பாலா அவர்கள் இயக்கத்தில் மயிலாஞ்சி படத்துடைய இசை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அந்த பாடல்கள் எல்லாத்தையுமே நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். உங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சூப்பரா பண்றேன்னா சூப்பரா பண்றேன்.
சொல்லுங்க, என் பேரை சொல்லுங்க, அழைக்க மாட்டீங்களா? என்னன்னு சொல்லுங்க, வருதுமே
சார், உங்களுக்கு நான் பயங்கரமா பில்டப் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆனா நீங்க அதை வந்து சொல்ல விடாம.
சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
இல்ல சார், நீங்க வாங்க பேசிருங்க.
நீ என்ன எனக்கு பேச போறீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி போற்றி புகழ்ந்து வார்த்தையில பேசுறீங்களே, எனக்கு என்ன பேச போறீங்கன்னு நினைச்சா விட்டு ஓடுறீங்களே. ஓகே, நன்றி. ஏன்னா வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக் கொண்டும் நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பேசாம உட்காரலாம். ஆனால் என் அருமைக்குரிய பிள்ளையை நினைச்சா அவர் போக எத்தனை ப்ராப்ளம் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை எழுதுறோம், அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேல அவருக்கு எவ்வளவு ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும். நீங்க நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்க பாக்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆஹ் அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்னைக்கு இங்க வந்தது. டைரக்டர் வரும் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி. அது அதே மாதிரி பார்த்தா எங்க உறவு முறையில எங்க ஊர் மாப்பிள்ளை ஆர் உதயகுமார் அவர்கள். அவர் சின்ன வயசுல எனக்கு மாலை போட்டான்னு சொல்லி சொன்னாரு. நிஜம்தான். அவங்க ஊர்ல எல்லாம் போய் பாடினவங்க நாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள். டாக்டரை பத்தி சொல்லணும்னா மனநிலை சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னாரு. எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சரி பண்ணணும். நிஜமாவே என்னன்னா, தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம், நீங்க டைரக்டர்லாம் ஒண்ணு சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர் வி குமார் உதயகுமார் அவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கார். ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். அவங்கெல்லாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியன்ல உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு சிந்தனை எல்லாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சிருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சிருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர் வி உதயகுமார் சரி, அது நம்ம செல்வமணி சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்க அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. சார் வந்திருக்காரு, தினகரன் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்ல நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயின் பார்த்தா ரொம்ப நல்லா படத்துல ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன் சொன்னேன், அண்ணா நான் இன்னைக்கு எதுமா கேமரா இதுதானா அங்கேயா? ஓ, நீங்க வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்க வராம இருக்க மாட்டேங்கிறீங்க. சார் கேமரா பார்த்து பேசுறேன் சார். இந்த கேமரா இல்ல? ஓகே. இதனால் சேர்ந்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த mylanji படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தான் ஆசை. அது நிஜமா ஒண்ணு. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னா, இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்றோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை சீமான் அவர்களது பேச்சை கேட்கத்தான். ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுவார் கேட்டுக்கொண்டு, அது என்னவோ அந்த மாதிரி என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய வச்சிருக்காங்க, இப்போ கட்டாதுங்க அப்படின்றாங்க. அதனால கட்டாகாம அவர் எப்படி வரவேற்பீங்களோ வாங்க. ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததற்காக. அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து அவரே போயிட்டு வரா அந்த நிகழ்ச்சி கேட்டு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு. ஆகையால் அது அது அதுக்காக அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் எப்போதும் அப்படிதான், அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பேன், அதுக்காக தான். ஓகே, ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது. உங்களுக்கு இருக்கு, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி சார். இன்னும் பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சாகணும் அப்படின்றதால மன்னிக்கிறோம் சிறப்பு விருந்தினர்கள், கொஞ்சம் ஷார்ட்டா பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக
ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப நேரம் பா பார்க்க போறதில்ல. மயிலாஞ்சின்ன உடனே எனக்கு வந்து நிஜமாவே தமிழ் அறிவு அவ்வளோ கிடையாது. ஆனால் நேரம் தமிழ் பாட்டு நிறைய எழுதிருக்கிறேன். மயிலாஞ்சின்னா எனக்கு என்ன அது, மயிலாஞ்சின்னா என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. நேற்றே கூப்பிட்டாங்க. நைட்டு ஜேஎஸ் தாஸுக்கு ஃபோன் பண்ணா அவன் அமெரிக்கா இருந்தார். ஜி குருஜி, இந்த மயிலாஞ்சின்னா என்னது? அதான் இந்த கையில போட்டா சிவப்பாகுமேடா அதான் அப்படின்னாரு. அது என்னன்னா, பத்து வயசுல நாங்க அண்ணன் இளையராஜா நாங்கெல்லாம் சேர்ந்து குமிளியில வந்து எங்க ஊர் பக்கத்துல அங்க மலையாள படம் ஒண்ணு பார்த்தோம். பெரியாரே பெரியாரே பர்வத நிறையோடு பனி நீரே குளிரும் கொண்டு குணுங்கி நடக்கும் மலையாளி பெண்ணானு நீ, மயிலாடும் குன்னில் பிறந்தோ பின்னே மயிலாஞ்சி காட்டில் வளர்ந்தோ. இந்த மயிலாஞ்சி மட்டும் தான் தெரியும் எனக்கு. கேட்ட உடனே கையில போடுற மருதாணி அதுன்னாரு. அதை சொல்லி அறிவியலுக்கு அறிவு கொடுத்த அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை சொல்லிக்கணும். அது இல்லாமல் என்னுடைய பாடல் ஒழிக்காம இந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு இந்த கல்யாணத்தன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு கட்சி நல்லா.
thank you so much sir. அடுத்து.